ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மொழியைக் கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியைக் கடத்தும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியைக் கடத்தும் இராமானுசன் புகழ்பாடி எல்லா வழியைக் கடத்தல். திருவரங்கத்தமுதனார் ராமானுஜனுடைய புகழ் பாடும்போது கூரத்தாழ்வானின் புகழினை ஓங்க பறைசாற்றுகின்றார். கூரத்தாழ்வான் முக்குறும்பு அறுத்தவர் அப்படிங்கிறது இதில் விளக்கப்படுறது. என்ன முக்குறும்பு அப்படின்னு பார்த்தோம்னா, தனம் செல்வத்தினால் வரக்கூடிய செருக்கு, நல்ல கல்வி உயர்கல்வியினால் வரக்கூடிய அந்த செருக்கு, உயர் குடிப்பிறப்பினால் வரக்கூடிய செருக்கு அப்படின்னு அந்த மூன்று செருக்குகளையும் அழித்தவர். அவர் அவர்கிட்ட இருந்த தனம் செல்வமானது தேவப்பெருமாளும் பெருந்தேவி தாயாரும் பேசும் அளவிற்கு இருந்ததுன்றது சரித்திரங்கள் காட்டுகின்றன. என்னன்றதை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.